மனம் கலங்கி உலகம் குழம்பி தேவலோகத்துக்கும் மனித லோகத்துக்கும் நடுவுல ஒரு பெரிய குழப்பமே ஏற்பட்டுருச்சு. அப்பதான் ஒரு பேரழகிய சக்தி வெளிப்படுறாங்க. என்ன ஒரு தோற்றம், என்ன ஒரு பிரகாசம்! அவள் தான் நம்மளுக்கு செல்வம் அளிக்கிற லக்ஷ்மி தேவி. அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் லக்ஷ்மி தேவியோட தோற்றம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
गिरिनन्दिनि नन्दितमेदिनि विश्वविनोदिनि नन्दनुते गिरिवरविन्ध्यशिरोधिनि वासिनि विष्णुविलासिनि जिष्णु।
ஒரு காலத்தில் அசுரர்களும் தேவர்களும் சேர்ந்து பாற்கடலை கடைய ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு காரணம் அமிர்தம். அந்த நேரத்தில் துர்வாச முனிவருடைய சாபத்தால தேவர்கள் சக்தி இல்லாமல் போயிருந்தாங்க. ஆனால் அந்த அமிர்தம் கிடைச்சாதான் எல்லா உலகமுமே சீராகும். வாசுகி நாகத்தை தேவர்களும் அசுரர்களும் பிடிச்சாங்க. அசுரர்கள் கொஞ்சம் ஆணவமாகவே பிடிச்சாங்க. கடல் அதிர்ந்துச்சு, மந்திரமலை அசைய ஆரம்பிக்குது. அந்த கடல் கடைஞ்சதுல இருந்து ஒன்று ஒன்றா வெளியே வர ஆரம்பிச்சது. பசுபதி, கௌசல்யா, தேவி வருணி, மகாலட்சுமி, கைரவராகினி, ஆயிரம் வகை சிறப்பான விஷயங்கள் வெளியே வர ஆரம்பிச்சது. அந்த ரகசியத்துல தான் ஒரு வெள்ளி ஒளி, ஒரு பேரழகிய தேவதையின் தோற்றம். பூங்கொடிய நினைச்ச மாதிரி அழகே ஒரு உருவம் எடுத்தது மாதிரி ஒரு பொன்னிறம் கலந்த புன்னகையோட லக்ஷ்மி தேவி கடல்ல இருந்து வெளிவர்றாங்க. அவங்க கண்ணுல கருணை, முகத்துல மங்களம், நடையில அழகு, சக்தியோடு அழகு, அமைதியோட பக்தி. அந்த தேவியை பார்த்தப்பதான் உலகத்துல சாந்தி வந்த மாதிரியே இருக்கு. அவங்க தோன்ற சமயத்துல தேவர்கள் எல்லாம் அப்படியே நிம்மதியானாங்க. இந்த தேவி தான் நமக்கு எல்லா செல்வமும் சாந்தியும் தரப்போறாங்கன்னு ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த லக்ஷ்மி தேவி தான் அன்பு, செல்வம், வளர்ச்சி, சக்தி இது எல்லாத்தையும் தரக்கூடியவள். இப்போ கூட நம்மளுடைய வீட்டில் தீபாவளி, வரலட்சுமி விரதம், தை மாதம் பூஜைகள் எல்லாமே லக்ஷ்மி தேவியை தேடி தான். அவங்க வந்த இடத்துல சண்டை இருக்காது, அவங்க இருக்கிற இடத்துல சந்தோஷம் மட்டும்தான். செல்வம் மட்டும் இல்லை, மன நிம்மதி, குழந்தை பாக்கியம், குடும்ப நலன் இது எல்லாமே லக்ஷ்மி தேவி நம்மளுக்கு தருவாங்க. அழகும் அமைதியும் செல்வமும் வேணுமா? அப்போ மனசார அன்போட பக்தியோட லக்ஷ்மி தேவியை கும்பிடுவோம். கண்டிப்பா லக்ஷ்மி தேவி ஒளியோட வருவா. நம்மளுடைய வாழ்க்கையும் ஒளிரட்டும்.